ஒரு சீசன் மாதிரி இருக்குது வயநாடு வெள்ளம் முடிஞ்சதா அப்புறம் கேரளால பெண்கள் பாலியல் சொல்லி கம்ப்ளைண்டா இப்ப இது கார் ரேஸ் கொண்டோன்னு ஒரு சீசனு ஒரே ஒரு கேள்விதான் யார் அவரை அனுமதி கொடுத்தா பள்ளி கல்வி போய் கவர்மெண்ட் ஸ்கூல்ல சொற்பொழி வாண்டுவதற்கு யார் அனுமதி கொடுத்தாங்கன்றதான் இங்க கேள்வி அனுமதி கொடுக்கலன்னா எப்படி அவர் உள்ள போவாரு அப்ப அனுமதி கொடுத்தது யாரு முதல்ல அங்கதான் நம்ம கேள்வி கேட்கணும் அப்புறம் அவர் என்ன சொற்பொழி வாட்டறாரு அது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையா இல்லையான்றது ரெண்டாவது கருத்து யார் அனுமதி கொடுத்தது முதல்ல அதுவே முதலாவது தவறு அதனால இந்த மாதிரி செயல்களை வந்து ஊக்கப்படுத்தக்கூடாது மாணவர்கள் கல்வி கற்கும் இடத்தில் கல்வியை மட்டுமே போதிக்கணும் மதத்தை போதிக்கிறது தேவையில்லாத மூட நம்பிக்கைகளை போதிக்கிறதுனால யாருக்கும் இந்த இல்லை கண் வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம் அவர் வந்து அமெரிக்கா போனதுக்கு எங்களுக்கு ஒரு கருத்து இல்லை போயிட்டு வரட்டும் முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வரன்றாரு வாழ்த்துக்கள் அதனால பல லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சா முதல்ல வாழ்த்து சொல்றது தேமுதிக நாங்க முதலியே சொல்லிட்டேன் பட் எத்தனை கொண்டு தான் பார்க்கணும் ஏன்னா துபாய் சிங்கப்பூர் போய் எத்தனை கொண்டு வந்தாரு முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வருவதை மக்களுக்கு பயனளிக்க கூடிய அளவு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தரணும் அவர் சிகிச்சைக்கு போயிருக்காரா முதலீடுகளை ஈர்க்க போயிருக்காரா அப்படின்ற கேள்விக்கு பதில் நான் மக்களிடமே விட்டு விடுகிறேன்